ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 49வது நாமாவளியாக ஓம் ஆட்யாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி செல்வந்தராக வர்ணிக்கிறது. ஆட்ய அப்படின்னா செல்வம் படைத்த, அதிக செல்வமுடைய, மிகுதியாக உள்ள அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஆட்ய நாலாவது டா. ஆட்ய அப்படின்னா செல்வம் படைத்த, அதிக செல்வமுடையவராக. அவர்கிட்ட இல்லாத செல்வம் எதுவும் இல்லை. எல்லா வடிவமும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தியை கொடுக்கக்கூடிய பரம்பொருள் இல்லையா? அப்போ அவர்கிட்ட எல்லா விதமான செல்வங்களும் நிறைந்து இருக்குது. அப்பேற்பட்ட இந்த செல்வத்தை கொடுப்பதற்காகவே கருணைகூர் முகங்கள் ஆறும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவதற்கு தயாராக இருக்கார். அப்போ அவருடைய பதம் பணியும் பொழுது நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைக்கும். அதனால்தான் இச்சா சக்தியாக இருக்கக்கூடிய வள்ளி, வள்ளி அப்படின்னா வள்ளல், வள்ளல் தன்மை உடையவள். பெண்பாலில் வள்ளி, அப்போ ஆண்பாலுக்கு வள்ளல்னு பேர். ஆண்பால் பெண்பால் சொல்கிறோம் இல்லையா? பொன்னன் பொன்னி, அண்ணன் அண்ணி, இதெல்லாம் ஆண்பால் பெண்பால். அப்போ பெண்பாலில் வள்ளி அப்படின்னா அதனுடைய ஆண்பாலாக இருக்கக்கூடியவர் வள்ளல். அப்பேற்பட்ட அந்த வள்ளல் முருகப்பெருமான், அள்ளி கொடுப்பதில் வள்ளலாக இருக்கக்கூடியவர் முருகன். ஏன்னா அவர்கிட்ட எல்லா செல்வங்களும் நிறைவாக இருக்குது. அவர்தான் அந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கார் அப்படின்னு தத்துவம். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய அனுகிரகம் கிடைத்தால் இகபர சௌபாகியம் கிடைக்கும். இந்த பூமியில் நமக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பார். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த அசுர சக்திகளை எல்லாம் சுரசக்தியாக, நல்ல சக்தியாக மாற்றக்கூடிய ஆற்றல் அவருடைய அனுகிரகத்தால் தான் கிடைக்கும். அதனால தான் பார்த்தோம் அப்படின்னா வள்ளிமலை திருப்புகழ் அழகாக சொல்லுவார். துள்ளி விளையாடு புள்ளியுழை நாண வெள்ளி வன மீது துறைவோனே, வல் அசுரர் மால நல் அசுரர் வாழ வல்லை வடி வேலை தொடுவோனே, வள்ளி படர் சாரல் வள்ளிமலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே அப்படின்னு வர்ணிப்பார் திருப்புகழில். அப்படி வள்ளி மணவாள பெருமாள், வள்ளல் தன்மையோடு, வள்ளல் அப்படின்னா கொடுக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் நிறைவாக இருக்கக்கூடியவர். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. முருகனை அதிக செல்வம் படைத்தவராக, அதிக மிகுதியாக உள்ளவராக, அவர்கிட்ட எல்லா விஷயங்களும் நிறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த நிறைவை நாம் நாடும் பொழுது நமக்கும் அந்த நிறைவான ஆற்றல் தானாக கிடைக்கும். அப்பேற்பட்ட செல்வந்தராக இந்த நாமாவளி முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் ஆட்யாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.